அப்புறம் அவரால் எப்படி இந்த குடும்பத்தின் தலைவராக அதிகாரம் செலுத்த முடியும்? எதை விட்டு கொடுத்தாலும் அவரால் இனி இந்த பதவியை விட்டு கொடுக்க முடியாது. இந்த எண்ணம் தோன்றியதும் வேகமாக கையில் இருந்த ஓட்காவை முழுவதுமாக குடித்தவர், ரேணு மேடம், நான் ஒரு விஷயம் சொன்னால் நீங்கள் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே. முன்ன மாதிரி இல்லை ஹரீஷ் இப்போ ரொம்ப பவர்ஃபுல்லாக மாறிட்டான். அவனை காப்பாற்றிக்க அவனுக்கு யாரோட ஹெல்ப்பும் தேவையில்லை. எத்தனை பேர் தாக்க வந்தாலும் அவன் ஒரு ஆளாக நின்று சமாளிப்பான். அந்த அளவுக்கு திறமை அவனுக்கு இருக்கு. ஆனந்த் ஆழ்ந்த குரலில் விளக்க திடீரென ரேணுபிரியாவின் கண்கள் பளிச்சிட்டது. Thanks Anand, இப்போ தான் நீங்கள் எனக்கு ஒரு நல்ல ஐடியா கொடுத்துருக்கீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி அவனை நாமளே நேரடியாக தாக்க முடியாது. ஆனால் அவனுக்கு முக்கியமானவங்கன்னு நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்கள யாரையாவது பிடிச்சு வச்சு மிரட்டினா அவன் நான் சொல்கிற மாதிரிலாம் கேட்டுதான் ஆகணும் என்று கண்களில் வெறியோடு அவள் கூற ஆனந்த் மானசீகமாக தலையில் அடித்து கொண்டார். பவர்ஃபுல் ஃபார்முலாவை வாங்குவதற்காக அகிலா சொன்ன அதே யோசனையைத்தான் இப்போது வேறு விதமாக ரேணு சொல்கிறாள். எல்லா கிரிமினல் மைண்டும் ஒரே மாதிரி தான் சிந்திக்கும் போல நினைக்கும் போதே ஆனந்திற்கு சலிப்பாக இருந்தது. அதற்குள் ரேணுபிரியாவே, நானும் என் ஆளுங்களை விட்டு சென்னையை சல்லடையாக சலிச்சிட்டேன். ஆனால் அந்த ஹரிஷ் எங்கே இருக்கான்னே கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அவரோட ஒய்ஃப் அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருந்தாலும் சென்னையில் தானே இருப்பாங்க. இதுக்காகவே நான் நாளைக்கு சென்னைக்கு கிளம்பி போகிறேன். அவங்க எல்லாரையும் என் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டு அவங்கள வச்சு அந்த ஹரிஷை என்ன செய்கிறான்னு பாருங்க என்று ஆவேசமாக கூற, உண்மையிலேயே நீங்கள் ரொம்ப புத்திசாலி ரேணு என்று சொல்வதை தவிர ஆனந்திற்கு வேறு வழி இருக்கவில்லை. சொல்லப்போனால் இது ஒரு வகையில் அவருடைய கோழை மனதிற்கு ஆறுதலாகத்தான் இருந்தது. எப்படி இருந்தாலும் ஹரிஷை நேரடியாக தாக்கும் மன தைரியம் அவருக்கு இப்போது இல்லை. அதற்கு பதிலாக அந்த வேலையை யூனியன் செய்தால் அதனால் கிடைக்கும் பலனை அவரும் அனுபவித்துக் கொள்வார். அவர் யூனியன் விஷயத்தில் தான் ரகசியமான தொடர்பு கொண்டிருப்பதால் எதிர்காலத்தில் இது சம்பந்தமான தனக்கு எந்த பிரச்சனையும் வராது என்று நம்பினார். ஆனால் ஏற்கனவே ரேணுபிரியா மூலம் அவர்களுக்கும் யூனியனுக்கும் இருக்கும் தொடர்பு ஹெர்பல் மெடிசன் துறையில் இருக்கும் முக்கியமானவர்களுக்கு தெரியும் என்பதை அவர் அறியவில்லை. எப்படியோ ஹரிஷால் தன்னுடைய பழைய தவறுகள் எல்லாம் வெளியில் வராமல் இருந்தால் அதுவே போதும் என்று நினைத்தார். மும்பையில் செழியன் குடும்பத்திற்கு ஓரளவு பிரபலமான பெயர் இருந்ததால் அந்த கல்யாண மண்டபத்தில் விஐபிகளின் கூட்டம் நிரம்பி வழிந்தது. அவர்கள் எல்லோரும் பணக்காரர்களாகவும் சக்தி வாய்ந்தவர்களாகவும் இருந்தனர். அவர்களின் பெரிய கார்கள் மண்டபத்தை சுற்றிலும் நிறுத்தப்பட்டிருக்க அந்த இடமே பூக்களாலும் வண்ண விளக்குகளாலும் ஆடம்பரமாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. வாழ்த்துக்கள் கோதண்டராமன், இன்னைக்கு உங்க பையனுக்கு கல்யாணம் நடக்க போகுது. கோதண்டராமனின் பிசினஸ் பார்ட்னர் ஒருவர் சந்தோஷமாக கட்டி அணைத்து வாழ்த்து தெரிவித்தார். உன்னோட பையன் உமாநாத்தோட ஃபேமிலியில் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் சென்னையில் இருக்கிற பிஸ்னஸை நிச்சயமாக பெரிய லெவலுக்கு கொண்டு போக முடியும். பிடிச்சாலும் ஒரு புளியங்கொம்பா தான் பிடிச்சிருக்க என்று இன்னொருவர் கோதண்டராமனின் முதுகில் தட்டி பாராட்டினார்.
அந்த நபரின் குரலில் பொறாமை வெளிப்படையாக தெரிந்தது. அவர்களின் வாழ்த்துச் சொற்கள் கோதண்டராமனுக்கு மகிழ்ச்சி அளிக்க முழு கல்யாண மண்டபமும் சந்தோஷத்தில் திளைத்தது. ஆனால் அங்கிருந்த கூட்டத்தில் ஒரே ஒருவர் மட்டும் கண்களில் வழியும் கண்ணீரை கட்டுப்படுத்தி மற்றவர்கள் முன்னால் சிரிக்க முயற்சித்துக் கொண்டிருந்தார். அக்ஷராவின் தந்தை உமாநாத் தான் அது. மகளின் திருமணத்திற்காக நேற்றுதான் மும்பை வந்திருந்தவர் சோர்ந்து போயிருந்த மகளை பார்த்து மனம் நொந்து போனார். ஆனால் அவர் ஒருவரால் செய்ய முடிந்தது எதுவுமே இல்லை. காப்பாற்றுகிறேன் என்று அவரிடம் சொல்லிவிட்டு கிளம்பிய ஹரிஷ் இதுவரை எதுவுமே செய்யாமல் இருப்பதை பார்த்து அவருக்கு கோபமாக வந்தது. இதற்கிடையில் ஒரு காஸ்ட்லியான பிராண்டட் கார் அந்த மண்டபத்தின் முன் வந்து நின்றது. அதன் உள்ளே சிலர் இருக்க அவர்கள் யாரும் உடனே இறங்க அவசரப்படவில்லை. ஹரிஷ், இந்த கல்யாணத்தில் கலந்துக்கிறதுக்காகவா நீ சென்னையில இருந்து அவ்வளோ அவசரமாக இங்கே கிளம்பி வந்த? அவ்வளோ முக்கியமான கல்யாணமா அது? கேட்டுக்கொண்டே காரின் கண்ணாடி வழியாக வெளியில் பார்த்தான் புனித். என்னதான் ஹரிஷுக்கு அசிஸ்டண்டாக இருந்தாலும் அவன் இன்னும் ஹரிஷை சாதாரண முறையில் தான் பேசிக் கொண்டிருந்தான். ஹரிஷும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. நாம் இந்த கல்யாணத்தில் கலந்து வாழ்த்திட்டு போறதுக்காக வரல, நிறுத்துறதுக்காக வந்திருக்கோம், ஹரிஷ் அசால்ட்டாக சொல்ல புனித் திருதிருவென்று முழித்தான். விட்டால் அவனுடைய கண்கள் இரண்டும் வெளியே வந்து விழுந்து விடுவதைப் போல இருந்தது. என்ன உளறிட்டு இருக்க? பார்த்தாலே இது ஏதோ பெரிய ஆளுங்க கல்யாணம் மாதிரி தான் தெரியுது. இதை பற்றி தான் நேற்று காரில் பேசிகிட்டு இருந்தீங்களா என அதிர்ச்சியுடன் அவன் கேட்க, ஆமா தம்பி, ஒரு கல்யாணத்தை நடத்தி வைக்கிறத விட அதில் கலவரத்தை உண்டு பண்ணுறது ஜாலியாக இருக்கும்ல, ஹரிஷ் சிரித்து கொண்டே சொல்ல புனித் அவனை வெறுப்புடன் பார்த்தான். அடுத்தவங்க வாழ்க்கையில் விளையாடுறதையே நீ உன் வேலையாக வச்சிருக்கல்ல? புனித் தன்னை மனதில் வைத்துக்கொண்டு மீண்டும் கேட்க, எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்ச? நீ புத்திசாலிதான்னு நான் இப்போ ஒத்துக்கிறேன். நாம் இப்போ வேலையை ஆரம்பிக்கலாமா என்றான் ஹரிஷ். ஹரிஷ் புனித்துடன் சேர்ந்து மண்டபத்திற்கு முன் இருந்த ஒரு காரில் காத்திருந்தான். அதே நேரத்தில் மண்டபத்தின் உள்ளே இருந்த மணமகள் அறையில் இருந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளின் முன்னால் அமர்ந்திருந்தாள் அக்ஷரா. ஐந்திற்கும் மேற்பட்ட பியூட்டிஷியன்கள் அவளை அலங்கரிக்கும் வேலையில் ஈடுபட்டு இருந்தனர். தலைமுடியிலிருந்து கால் நுனி வரை அவர்கள் பார்த்து பார்த்து அலங்காரம் செய்து கொண்டிருக்க அக்ஷராவின் முகமோ வெறுமையை பூசியிருந்தது. அவள் கண்களில் நீர் நிறைந்திருக்க அதை கஷ்டப்பட்டு கண்ட்ரோல் செய்து கொண்டிருந்தாள். அந்த ரூமின் கதவு திடீரென திறக்க ஏற்கனவே ரெடியாகியிருந்த செழியன் சிரிப்புடன் உள்ளே வந்தான். அக்ஷரா அழுவது போல இருப்பதை பார்த்தவுடன் அவனுடைய முகம் இருண்டது. இவ்வளோ சந்தோஷமான நாளில் எதுக்காக அழுவுற? என்னை கல்யாணம் பண்ணிக்கிறது உனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கு? செழியன் கோபத்துடன் திட்ட, உன்னை சந்தோஷமாக கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நாம் என்ன லவ் மேரேஜை பண்ணுறோம்? இது வெறும் பிஸ்னஸ் டீலிங் மாதிரி தான் அப்படிங்கிறத மறந்துட்டு பேசாத. உணர்ச்சி வசப்பட்டதில் அக்ஷராவும் அவனை ஒருமையில் பேசினாள். இது பிஸ்னஸ் டீலிங்கோ இல்லை வேற எதுக்காகவோ, எப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீ என்னோட ஒய்ஃப் ஆக போகிற. அதுக்கப்புறம் உன் மனசால கூட நீ இன்னொருத்தனை பற்றி நினைக்கக்கூடாது. அப்படி நீ எனக்கு ஏதாவது துரோகம் பண்ணுற மாதிரி தெரிஞ்சதுன்னா நான் உன்னை உயிரோட விட மாட்டேன். மிரட்டியவன் தன் கை முஷ்டிகளை இறுக்கி அக்ஷராவின் முன்னிருந்த மேஜையை குத்தினான். அதற்கு மேல் அங்கிருப்பது நன்றாக இருக்காதென்பதை புரிந்து கொண்ட பியூட்டிஷியன்கள் ஒருவர் பின் ஒருவராக வெளியேறினார்கள். நான் உன் குடும்பத்தோட மருமகளாக மாறினாலும் என் இதயத்தை உன்னால் கட்டுப்படுத்த முடியாது என்றாள் அக்ஷரா. அதை கேட்டவுடன் செழியனின் கண்கள் கோபத்தில் சிவக்க, அப்போ இதை உன்கிட்ட சொல்லி தான் ஆகணும்னு நினைக்கிறேன். அவனை பற்றி நீ எவ்வளோ நினச்சாலும் யூஸ் இல்லை. நீ யாருக்காக வருத்தப்பட்டுட்டு இருந்தியோ அவன் எப்பவோ இறந்துட்டான். அசால்ட்டாக ஒரு குண்டை தூக்கி போட்டுவிட்டு ஜாலியாக சிரித்தான் செழியன். அதில் அதிர்ச்சியுடன் எழுந்து நின்ற அக்ஷரா நம்பிக்கையே இல்லாமல் அவனை பார்த்தாள். இல்லை, நீ பொய் சொல்ற, எனக்கு தெரியும் ஹரீஷ் கண்டிப்பாக சாக மாட்டான். நான் கொடுக்க போகிற டேப்லெட் மூலமாக அவன் கண்டிப்பாக உயிர் பிழைப்பான் என்று அவள் நம்பிக்கையுடன் கூற, என் அப்பா உன்கிட்ட அவன் உயிரை காப்பாற்றுறதுக்கான மாத்திரையை தான் கொடுத்தாருன்னு உனக்கு தெரியுமா என்று அடுத்த அணுகுண்டை வீசிய செழியன் அதற்கான அக்ஷராவின் ரியாக்ஷனை நிதானமாக ரசித்தான். சரி, போனால் போகுதுன்னு உன்கிட்ட உண்மையை சொல்லிடுறேன். என் அப்பா உனக்கு கொடுத்தது வெறும் சாக்லேட் உருண்டை, அது யாரோட உயிரையும் காப்பாற்றாது சொல்லிவிட்டு செழியன் கொடூரமாக சிரிக்க அக்ஷராவின் முகம் வெளிரியது. அவள் பிடிவாதமாக தலையை ஆட்டினாள். நான் ஹரிஷ் பற்றி நினைக்கக்கூடாதுங்கிறதுக்காக நீ இப்படி பொய் சொல்கிற, எனக்கு நல்லா தெரியும் என்று பிடிவாதமாக கூறினாள் அக்ஷரா. ஹரிஷ் உயிர் பிழைக்க வேண்டும் என்பது மட்டுமே அவளை கொஞ்சமாவது உயிர்ப்புடன் நடமாட வைத்து கொண்டிருந்தது. இப்போது அந்த மாத்திரையே போலியானது என்று செழியன் சொல்லும்போது எப்படி அவளால் அதை அமைதியாக கேட்டுக்கொண்டு இருக்க முடியும்? அவள் இந்த கல்யாணத்திற்கு சம்மதித்த ஒரே காரணம் அந்த மாத்திரைதான். அதுவே உண்மையில்லை என்றான பிறகு ஹரிஷுடன் சேர்ந்து அவளும் இறக்க தயாராக இருந்தாள். செழியன் பேசியது அக்ஷராவை ரொம்பவே கஷ்டப்படுத்தியது. பேசாமல் செத்து விடலாமா என்று கூட நினைத்தாள். என்ன, நீயும் கள்ளக்காதலனோட சேர்ந்து சொர்க்கத்துக்கு போலான்னு நினைக்கிறியா? அதுக்கு நான் விடணுமே? நக்கலாக சொன்ன செழியன் அவளுடைய கையை இறுக்கமாக பிடித்தான். ஏய், கையை விடு என்று அவள் அவனிடமிருந்து கையை விடுவிக்க போராட, நீ எனக்கு தான் சொந்தம்னு நான் சொன்னேன்ல, அப்புறம் இன்னைக்கு உன் அப்பா இங்கே தான் இருக்காருன்றதை மறந்துடாத. நீ ஏதாவது என்னை ஏமாற்றி தப்பிச்சு ஓட ட்ரை பண்ணேன்னா அதுக்கப்புறம் அவருக்கு என்ன ஆகும்னு என்னால் சொல்ல முடியாது. செழியன் அவளை மிரட்டினான். அக்ஷரா அவனுடைய வீட்டிற்கு வந்ததிலிருந்து ஒரு நாள் கூட அவனை பாசமாகவோ காதலாகவோ பார்த்ததில்லை. அது அவனுடைய ஈகோவை காயப்படுத்தியது. கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோலை இழந்திருந்த அவன் அக்ஷரா விஷயத்தில் மொத்தமாக ஒரு சைக்கோவை போலவே மாறியிருந்தான். ஒருவேளை அக்ஷரா அவனை காதலிக்கவே மாட்டேன் என்றால் அவளுடைய வாழ்க்கை ரொம்பவே மோசமானதாக இருக்கும் என்று தனக்குள் நினைத்து கொண்டான். அதற்காக அவளை துன்புறுத்தவும் அவன் தயங்கவில்லை. அவனுடைய கொடூரமான முகத்தை பார்த்து அக்ஷரா உள்ளுக்குள் நடுங்கி போனாள். நீ என அவள் பேச முடியாமல் தடுமாறினாள். பீதியடைந்த அவளுடைய முகத்தையே குரூரமாக பார்த்து கொண்டிருந்தவன், முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு, கிளம்பலாம் என்று சொல்லிவிட்டு திடீரென அவளுடைய கையை விட்டான். அச்சோ, இங்கே பார், அழுது ஐலைனரெல்லாம் கலைஞ்சு போச்சு. அந்த பியூட்டிஷியன்ஸை உள்ளே வர சொல்கிறேன், அவங்க எல்லாத்தையும் சரி பண்ணிடுவாங்க என்றவன், நீ சமத்த குட்டியாக கிளம்பி மணமேடையில் வந்து உட்காரு சரியா இல்லைன்னா என்ன நடக்கும்னு உனக்கே தெரியும். உன் அப்பா இன்னும் மண்டபத்துக்குள்ளே தான் இருக்காரு. அதை மனசில் வச்சுக்கிட்டு என்னவா இருந்தாலும் செய் என்று மிரட்டிவிட்டு அங்கிருந்து வெளியே போனான். என்னையா வேண்டான்னு சொல்கிற? இந்த கல்யாணம் மட்டும் முடியட்டும், அதுக்கப்புறம் உனக்கு நரகம்னா என்னன்னு நான் காட்டுறேன். மனதிற்குள் கருவிக்கொண்டே மணமேடையில் போய் அமர்ந்தான் செழியன். தனியாக இருந்த அக்ஷராவின் கண்களில் கண்ணீர் வழிய அவளுடைய முகம் விரக்தியால் நிரம்பியிருந்தது. ஹரீஷ், அப்படின்னா நிஜமாவே நீ இறந்துட்டியா? என்னால் உன்னை காப்பாற்ற முடியலையா என்று அழுதாள் அக்ஷரா. அப்போது சரியாக காரிலிருந்து இறங்கிய ஹரீஷ் மண்டபத்தை நோக்கி கெத்தாக நடக்க ஆரம்பித்தான். இவனமோ இவன் தான் அந்த கல்யாணத்துக்கே சீஃப் கெஸ்ட் மாதிரி போகிறான். இவன் வாழ்த்த வரல, கல்யாணத்தை நிறுத்த தான் வந்திருக்கான்னு தெரிஞ்சா என்ன நடக்கும்னே தெரியல. புலம்பியபடி ஹரீஷின் பின்னால் தயங்கியபடி நடந்தான் புனித். இந்த மாதிரி தெரியாதவர்கள் கல்யாணத்துக்கெல்லாம் வந்த பழக்கம் இல்லை என்பதால் உண்மையில் அவனுக்கு ரொம்பவே கூச்சமாக இருந்தது. வாசலில் நின்ற செக்யூரிட்டி கார்டு ஹரீஷை தடுத்து நிறுத்தி, ப்ளீஸ் சார், உங்களோட இன்விடேஷனை கொஞ்சம் காமிங்க என்று ஆங்கிலத்தில் கேட்டான். இன்விடேஷன்? புருவத்தை உயர்த்திய ஹரீஷ், அப்படி எதுவும் என்கிட்ட இல்லையே என்றான். இன்விடேஷனும் இல்லையா? சரியா போச்சு. அப்போ கல்யாணத்துக்கு எந்த பிளானுமே இல்லாமல் தான் வந்திருக்கியா? நேத்தே இதெல்லாம் யோசிச்சு இன்விடேஷன் ரெடி பண்ணியிருக்க வேண்டாமா? இப்போ பார், அவங்க எல்லாரும் சேர்ந்து நம்மளை உதச்சி வெளியே அனுப்ப போகிறானுங்க என்று கடுகடுப்புடன் முணுமுணுத்தான் புனித். என்ன பண்ணுறது தம்பி, ரெண்டு நாளாக உங்கள் ஊரில் வந்து மாட்டிக்குவேன்னு நான் என்ன கனவாக கண்டேன்? உன் கூட போட்டி வேற போட்டேன், அதுக்கே என் எனர்ஜி எல்லாம் வேஸ்ட் ஆகிடுச்சு. அப்புறம் எங்கே பிளான் போடுறது? நேற்று இங்கே வந்து இறங்குனதுக்கப்புறம் தான் இன்றைக்கி கல்யாணம்னே எனக்கு தெரியும். இரு, என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம், அதுக்கேற்ற மாதிரி நாம் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணிக்கலாம். ஹரிஷ் பதிலுக்கு தமிழில் முணுமுணுக்க அந்த செக்யூரிட்டி கார்டு அவர்கள் என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்று புரியாமல் முழித்தான். அதுவும் ஹரிஷ் இன்விடேஷன் இல்லை என்று சொன்னவுடன் அந்த செக்யூரிட்டி கார்டின் முகத்தில் இருந்த சிரிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்தது. ஹரிஷ் தோரணையாக இறங்கி வந்ததை பார்த்தவன் அவன் ஏதோ பெரிய ஆள் என்று நினைத்துதான் ரொம்ப மரியாதையுடன் நடத்தினான். இப்போது அவர்கள் இருவரையும் சந்தேகத்துடன் பார்த்தவன், ப்ளீஸ் சார், எந்த பிரச்சனையும் பண்ணாமல் இங்கிருந்து கிளம்பிடுங்க, உள்ள ஒரு முக்கியமான மேரேஜ் நடக்குது, அதனால் இன்விடேஷன் இல்லாமல் கண்டிப்பாக உங்களை அலோவ் பண்ண முடியாது என்றான் அந்த செக்யூரிட்டி கார்டு. கோதண்டராமன் ஏற்கனவே செக்யூரிட்டிகளை எச்சரித்து வைத்திருந்ததால் அவன் ரொம்பவே கவனமாக இருந்தான். அதற்குள் இன்னொரு செக்யூரிட்டி கார்டும் அவன் பக்கத்தில் வந்து நின்று அவர்களை உள்ளே போக விடாமல் தடுக்க லேசாக தலையசைத்த ஹரிஷ் திரும்பி புனித்தை பார்த்து, அவங்க நம்மளை யாருன்னு தெரியாமல் இப்படி பேசிகிட்டு இருக்காங்க என்று இந்த முறை இங்கிலீஷில் பேசினான். அவன் என்ன செய்கிறான் என்று புரியாமல் தடுமாறிய புனித் ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுத்து விட்டான். எப்படியும் ஹரிஷ் அவனை ஏதோ ஒரு பெரிய வம்பில் மாட்டிவிடப் போகிறான் என்பது புரிந்துவிட்டது. ஆனால் இவ்வளவு தூரம் வந்துவிட்டு இனி பின்வாங்குவதற்கு வழியில்லை. அதுவும் இல்லாமல் நார்மலாகவே பணக்கார திமிர் பிடித்த புனித்துக்கு தங்களை மதிக்காமல் வெளியே போகச் சொன்னது ஒருவித அவமானத்தை ஏற்படுத்தியது. அவனுடைய இயல்பான குணம் தலை தூக்க, யாரை பார்த்து வெளியே போங்கன்னு சொல்கிறீங்க? முதல்ல நீங்கள் ரெண்டு பேரும் எங்களுக்கு வழிவிட்டு நில்லுங்க என அதட்டினான். வாவ், நான் கோடு போட்டால் இவன் ரோடே போடுறானே. மனதுக்குள் விசிலடித்த ஹரிஷ் எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றான். புனித் போட்ட சத்தம் அங்கிருந்தவர்களின் கவனத்தை ஈர்க்க,
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.